ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போடணும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை என்னன்ட்டு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் எப்பொழுதும் இஞ்சி பூண்டு போட்டுக்குவேன். சில பேருக்கு பிடிக்காது, பூண்டு மட்டும் போடுவாங்க. அப்படியும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்துக்குவோம், கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வீட்டு மிளகாய்த்தூளுங்கிறதுனால கலர் கம்மியாக தான் இருக்கும், அதுவும் சேர்த்துக்குவோம். கலருக்கு வேணுன்னா கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம், ஆரஞ்சு கலர். நான் ஆரஞ்சு கலர் கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போல்லாம் கிளறி விட்டாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு மீன் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் சூடேறின பிறகு நம்ம மீனை போட்டுக்கிட்டோம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு அப்புறம் திருப்பி விடலாம். வானலில் கூட போடலாம். உங்களுக்கு எதில் ஒட்டாமல் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. தவாவில் போட்டால் இன்னும் ஒட்டாமல் நல்லாயிருக்கும், வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தோ தோ அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெரட்டி விட்டோன்னா ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். மொறு மொறுன்னு வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லை வந்து ஸ்மூத்தாக அந்த லைட்டான ஒரு பதத்தில் எடுத்துக்கணுன்னா அவங்கவுங்க தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ வறுத்து எடுத்தாச்சு.
Okay friends, tata, bye. Try பண்ணி பாருங்கள்.